வணக்கம், வாழ்க வளமுடன். பிரசன்னங்கள், பிரசன்னங்கள்ல பல வகை பிரசன்னங்கள் உண்டு. இதுல சோழி பிரசன்னம், கடிகார பிரசன்னம், விவாக பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், அங்க ஆருடம், சந்தான பிரசன்னம், இப்படி பல வகையான பிரசன்னங்கள் உண்டு. ஜாதகமே இல்லாம வரக்கூடிய ஒருத்தருக்கு பலன் சொல்வதற்கு மிக எளிமையான துல்லியமான ஒரு முறைதான் பிரசன்னம். ஜாதகங்கள்ல நேர குறைபாடுகள் இருக்கலாம். ஒருத்தர் வந்து துல்லியமான ஜாதகம் கொண்டு வந்திருக்கலாம், ஒருத்தர் வந்து நேரம் கொஞ்சம் முன் பின் இருக்கலாம். அப்படி வர்றவங்களுக்கு வந்து நாம பிரசன்னத்தின் மூலமா எளிதா பலன் பார்க்க முடியும். பிரசன்னம் என்பது பன்னெடுங்காலமாக உள்ள ஒரு விஷயம். இதுல ரொம்ப எளிமையான ஒரு பிரசன்னம்னு சொன்னா கடிகார பிரசன்னம். நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த கடிகார பிரசன்னத்தை பயன்படுத்தி எளிமையா நடக்கும் நடக்காது, இவ்வளவுதான், அழகா பலன் சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ கடிகார பிரசன்னம்னா என்ன? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டைம், வாட்ச் இல்லைனாலும் பரவாயில்ல, மொபைல் ஃபோனில் கூட நமக்கு டைம் தெரியும். அதை வச்சு ஒரு பிரசன்னம் போட்டு நாம பலன் சொல்ல முடியும். சோழி பிரசன்னம் அப்படிங்கிறது, சோழி பிரசன்னத்திலேயே ரெண்டு மூணு விதமான பிரசன்னங்கள் உண்டு. அதாவது இந்த மாதிரி ஒரு பிரசன்ன பலகையை வச்சு அதில் சோழிகளை பரப்பி லக்னம் அமைத்து பலன் சொல்லக்கூடிய முறை ஒன்று. இந்த பலகையே இல்லாமல் வெறும் சோழிகளை வைத்து அந்த சோழிகளை போட்டு அதை வச்சு கணக்கிட்டு பலன் சொல்லக்கூடிய முறை ஒன்று. இப்படி நிறைய பிரசன்னங்கள் இருக்கு. இதுல ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படின்னா இன்னைக்கு கோள் சாரத்தை முதல்ல கவனிக்கணும். காலையில எழுந்ததையுமே ஒரு ஜோதிடருடைய கடமை என்னன்னா கோள் சாரம் போடுவது. நீங்க முதல் நாள் நைட்டு கூட போட்டு வச்சுக்கலாம், தப்பில்லை. அதுக்கு நிறைய ஆப்ஸ் இருக்கு, செயலிகள் நிறைய இருக்கு. அதுல பார்த்து ஒரு பேப்பர்ல எழுதினா கூட போதும். உதாரணமா இன்றைக்கு சூரிய உதயம் எத்தனை மணிக்கு, அந்த நேரத்துக்கு ஒரு கோள் சாரத்தை எழுதி வச்சுக்கோங்க. கோள் சாரம்னா என்ன? கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் மேல் பயணிக்கும். கோள் சாரம். அந்த கிரகங்கள் பயணிக்கக்கூடிய நட்சத்திரங்களை குறிப்பா எழுதி வச்சுக்கணும். இன்னைக்கு இந்த கிரகம் இந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கணும்.
அதை வச்சு பலன் பார்க்கக்கூடிய ஒரு முறை பிரசன்ன முறை ஒன்று. இன்னொரு முறை என்னன்னா, ஒரு நபர் உள்ளே வரும் பொழுதே என்ன விஷயத்துக்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். அடுத்தது அது எப்படி சொல்றது? ஹோரைகளை கணக்கிட்டு சொல்லணும். சரிங்களா? அது ஒரு முறை. இப்போ ஹோரை வந்து ஒரு மணி நேரம் ஒரு ஹோரை. அப்போ அந்த ஒரு மணி நேரத்தில் வரக்கூடிய எல்லாருக்குமே ஒரே பலன் சொல்ல முடியுமா? தப்பு, அது சரியா வராது. அப்போ உபஹோரைகளை பயன்படுத்தணும். அந்த ஹோரைநாதன் தற்காலம் கோள் சாரத்தில் லக்னத்திற்கு எந்த இடத்துல இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். அதை பார்த்து பலன் சொல்லணும். சரிங்களா? இப்படி பலன் சொல்றதுல ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம் இந்த பிரசன்னம் தான். நிறைய முறைகள் இருக்கு, இருந்தாலும் நான் அதிகமாக கையாள்வது இந்த பிரசன்ன முறைகளை. அதே மாதிரி இந்த கேபி ஜோதிடம், கேபி ஜோதிடம் என்பது மிக மிக அற்புதமான ஒரு ஜோதிடம். ரொம்ப ஈஸி. புதுசாக கற்றுக்கிறவங்க கூட காரகத்துவங்களை கற்றுக்கிட்டு, உபநட்சத்திரங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு, தொடர்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அழகாக பலன் சொல்ல முடியும். இப்போ அடுத்த வகுப்பு நம்மளது என்னன்னா பிரசன்னங்கள் பற்றிய வகுப்பு. ஒவ்வொரு பிரசன்னமும் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத வீடியோக்களோட பதிவிட போகிறேன். ஆடியோக்களும் கிடைக்கும், பிடிஎஃப்களும் கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். கட்டண விவரங்களுக்கு என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.